ஆடி வெள்ளிக்கிழமையிலே ஆத்தா உன் கோவிலிலே. ஹாய், பெங்களூர் மாதிரி சில்லுன்னு நினச்சா வெக்கையை கிளம்பிக்கிட்டு இருக்கு. பட் நல்லா தான் இருக்குதும், பயங்கர வெயிலோட. இன்னைக்கு ஆடி வெள்ளி சாமி கும்பிட்டு வந்தாச்சு. What is karma அப்படின்னு நண்பர் ஒருத்தர் கேட்டுக்கிட்டே இருந்தாப்புல. ரொம்ப சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா, கர்மா அப்படின்றது வந்து நாம் என்ன பண்ணுறோமோ அதுதான், எதை விதைக்கிறோமோ அதுதான் கர்மா. ஒரு சிம்பிளாக சொல்லணும்னா, நம்மளை ஒருத்தர் ஏமாற்றிட்டாரு அப்படின்னா அவர் ஏமாற்றினதுக்கு ஏற்ற மாதிரி அவர் அனுபவிப்பாப்புல. சிம்பிளாக சொன்னால், இப்போ ஒருத்தர் உங்களை ஐநூறுரூவா ஏமாற்றிட்டார் அப்படின்னா அவர் வந்து குறைஞ்சபட்சம் அவர் வச்சிருக்க காரோ பைக்கோ பஞ்சர் ஆகலாம். அதுக்கு அவர் ஐநூறுலேருந்து ஆயிரம் வரைக்கும் செலவு பண்ணலாம். ஸோ அந்த மாதிரி தான் அவர் எந்தளவுக்கு ஏமாத்துறாரோ அதை பொறுத்து அவருக்கு எல்லாம் அமையும். பட் இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, உங்களை ஏமாற்றிட்டாங்க அப்படின்னா சரி போய் தொலையுது போ அப்படின்னு விட்டுட்டீங்க அப்படின்னா, விட்டுட்டு நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பார்த்துட்டு போயிருந்தீங்க அப்படின்னா, நீங்கள் என்ன பண்ணுறீங்களோ அதுக்கேற்ற கர்மா தான் உங்களை நோக்கி வரும். நீங்கள் ஏமாற்றிட்டான் நல்லாவே இருக்க மாட்டான், நாசமாக போயிடுவான் நாசமாக போயிடுவான்னு சொல்லிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் அடுத்த வேலையை பார்க்க முடியாது. அப்படி பார்க்க முடியல அப்படின்னா நீங்கள் அடுத்த லெவல் போக முடியாது. அடுத்த லெவல் போகலன்னா என்ன ஆகும்? அதே கர்மா உங்கள்கிட்ட போய்ட்டு அடிக்கும். ஸோ சிம்பிளாக சொல்லணும்னா எப்படி சொல்கிறது, ஏன்னா நான் வந்து சாமியை கும்பிடுவேன், ஆனால் கடவுளை கும்பிட்ற நாத்திகன்னு நான் சொல்லுவேன். அது ஏன் அப்படின்றத ரொம்ப பெருசாக விளக்கணும். பட் அதுதான் கர்மான்னு நிறைய பேருக்கு புரிஞ்சாலே போதும். என்ன சொல்கிறது, நம்ம கமல் சார் சொல்லணும்னா அன்பே சிவம்னு சொல்லுவோம். அதுவே கீதைன்னு நினைக்கிறேன். தெய்வம் மனுஷ ரூபேன்வாங்க. ஸோ இதை புரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு கர்மான என்னன்னு புரியும். ஸோ நீங்கள் என்னெல்லாம் விதைக்கிறீங்களோ அதை நீங்கள் அறுவடை பண்ணுவீங்க, சந்தோஷமாகவோ வருத்தமாகவோ. நன்றி.